Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், சித்திரை 1லேருந்து பங்குனி 31 வரைக்கும் தமிழ் மாதங்கள் 12, அதுதான் இந்த தமிழ் வருஷம். இந்த விசுவாவசு வருஷத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் சித்திரை 31, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சியான 4 நாட்கள், வைகாசி 4ஆம் தேதி 4 நாட்கள் கழித்து மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கும், கேது பகவான் 11ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஆக குரு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டமா சனியாக இருந்தார், அவர் 5ஆம் இடத்துக்கு போறார். ஆக குரு சனி ராகு கேது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை பலம், மற்ற கிரகங்களுடைய பலன்களை பொறுத்து, பார்வையை பொறுத்து இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்கணும். முதல்ல பேசிக்கலாக ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுங்க, எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் தான். ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது அதே கிரகம் உங்களுக்கு தீமையும் செய்யும். இதுதாங்க கான்செப்ட். ஆக குரு 8க்கு போயிட்டாருன்னா பிரச்சனைனா கூட அவருடைய பார்வை உங்களுக்கு நன்மை. இப்படிதான் ஒவ்வொரு கிரகங்களும் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு என்ன செய்ய போறாங்க, என்ன நன்மை என்ன தீமை, அதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா, இதுதான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கணும். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்த சனி 5ஆம் இடத்துல இருந்து அவர் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். பொதுவாக ஒரு விஷயம் 5ஆம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம். எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் அல்லது டூர் அல்லது டிராவல் இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்ல, சனி 5ல் இருந்தாலே காதல் விஷயங்கள். ஆக காதலால் நமக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு அஃபயர் இருந்து பிரேக் ஆகியிருந்தால் மறுபடியும் நீங்கள் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. இந்த காதல் உங்களுடைய 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார் சனி பகவான். உங்களுக்கு காதல் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அது லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்காமல் இருக்கு, திருமணம் நடக்குமானே தெரியல, எப்போ நடக்குன்னு புரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை 7ஆம் இடத்துல இருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இல்லாமல் இருந்தது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆக யாரெல்லாம் பெரிய லெவலில் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களோ ஓரளவுக்கு அந்த தொழில் லாபகரத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பும் சனி பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு நன்மைன்னு தான் சொல்லணும். வாழ்க்கையில இது வரைக்கும் உங்களுக்கு சின்ன ஆசை பூர்த்தியாகாமல் இருந்தால் கூட அந்த சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில நடப்பதற்கான வாய்ப்பு அல்லது பூர்த்தி ஆவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷத்துல உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில வருவாங்க. அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. நல்ல நட்பு வட்டாரம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம் முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையுமே இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா சனி உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்த்தாலே எல்லா விதமான பூர்த்தி ஆசைகளும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே சனி பகவான். இது எல்லாவற்றிற்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆக 2ஆம் இடம் உங்களுடைய அறியாத வருமானம், சம்பாத்தியங்கள். ஸோ கடந்த காலங்களில் எனக்கு வருமானம் வந்துச்சு, சம்பாத்தியம் இருந்துச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல, அந்த நிலைமைகள் மாறி அந்த இடத்த குரு பகவானும் பார்க்கறதுனால உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது இருக்கும், பேங்க் பேலன்ஸ் இருக்கும், ரொட்டேஷன் இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் சனி பகவானால் உண்டு. ஆக சனி 5லிருந்து 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்ப்பது காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. அடுத்தபடியாக குரு பகவானுடைய பயிற்சி. இதுவரைக்கும் குரு உங்களுடைய ராசியை பார்த்தவர் 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். 8 அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம். குரு 8க்கு போகிறது சில சமயம் தெய்வ அனுகூலம் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு, கும்பிடுற தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாமே சமயத்தில் விலகி இருக்க வேண்டிய காலகட்டங்கள். இதுதான் 8. ஸோ 8னாலே வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இனம் காண முடியாத கவலை, ஒரு மனக்குழப்பம், பீதி இருக்கத்தான் செய்யும் குருவுடைய இருக்கக்கூடிய இடத்தினால. ஆனாலும் கூட அந்த குரு பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை பலன், அவர் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ஒரு பக்கம் குழந்தைகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது, மன குழப்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலமானது அவர்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்க, தெய்வ அனுகூலத்தால் தான் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாமே டிலே ஆகிறதுக்கான சூழ்நிலைகள். இது குரு பகவானுடைய இருக்கும் இடத்தையும் பார்க்கும் இடத்தையும் பொறுத்து இருக்கு. அதே குரு பகவான் தான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தையும் பார்க்குற. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சனி பகவான் பார்த்துட்டு இருந்தாருன்னு சொன்னேன். இப்போ குருவும் சேர்ந்து பார்க்கறதுனால உங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவு, அது திருமணமாகி மருமகன் மருமகள் பேரன் பேத்தி இப்படி ஏதாவது ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்துல இருக்கு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா நகை வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு நகை வாங்குவதற்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக எங்களுக்கு ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, முன்னோருடைய சொத்து இருக்குது, அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இல்லாத கைக்கு வர்றதுக்கான சூழ்நிலை எப்போ வரும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்துக்களே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு, தன வரவு இருக்குது, அல்லது கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பண வரவு, இது அத்தனையும் இருக்குது. இந்த காலத்தில் ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வரல, அல்லது பிஎஃப் பணம் வராமல் இருக்குது, அரியர்ஸ் பணங்கள் எதுவும் இருந்தது வரல, அல்லது டிவிடெண்ட் வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வராமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பணங்கள் எல்லாம் இந்த வருஷத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஏற்கனவே கோச்சாரத்துல நான்காம் இடத்துல ராகு பகவான் வர்றார். நான்காம் இடம் நீங்க நிலையாக இருக்கக்கூடிய சொத்து. யாரெல்லாம் இந்த வருஷம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அசைம அசைய சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்பு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள், குறிப்பாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. ஏற்கனவே சனி 5ல் இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. யாரெல்லாம் வந்து நான் வந்து அதாவது உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு இருக்கார், குரு பகவான் பார்க்கறதுனால நான் உற்பத்தி சார்ந்த துறைகள் மெயினாக ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்தி தந்த நல்ல விலை கிடைக்கும், லாபம் வருமானங்கள் உண்டு. இந்த காலங்களில் யாரெல்லாம் வந்து விவசாயத்தில் இருக்கீங்களோ விவசாயத்தால் ஓரளவுக்கு லாபம் சம்பாத்தியங்கள் இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன், குறிப்பாக அண்டர் எஜுகேஷன் இது நல்லாவே இருக்குது. பட் உங்களுடைய உயர்கல்வியில் சின்ன பிரேக் இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள். அடுத்தபடியாக கேது உங்கள் ராசிக்கு 10ல் இருக்க உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்குது. அதே சமயத்தில் ராகுவும் கேதுவும் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் லைஃப்பில் எவ்வளவு இருந்தாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலையில் இருப்பீங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். இவ்வளவு இருக்க எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, எங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது அப்படின்னா நார்மலாக தான் இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள் வேலையில் இந்த வருஷம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் 5ல் இருக்கனால நீங்கள் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் கவனமாக இருக்கணும். ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, எதுவுமே வரலனாலும் கவலைப்படாங்க, வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா கடந்த காலத்தில் உங்களுக்கு வேலையை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இப்போ வேலையை எடுக்கிறதுல தான் மெயினாக இருக்கார். ஆக யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக, அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கு, அல்லது வேலையில் லாங் லீவ் போடுவதற்கு, அல்லது வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கு, அல்லது வேலையை விட்டு நீங்கள் வெளியே வருவதற்கு இதுக்கான வாய்ப்பும் இந்த வருஷம் மெயினாக இருக்குது. ஆகையினால மிக கவனம் உங்களுடைய கரியரில். ஆக viruchiga ராசியில் பிறந்தவங்களுக்கு 8ல் குரு இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். நிறைய நன்மைகள் இருக்கக்கூடிய அதே கிரகம் தான் ஒரு சில கெடுபலங்களையும் செய்யும். இந்த வருஷத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் கிரானிக்கான நோய் இருந்தால் நோய் குணமாகும். ஆனாலும் குரு 12ஆம் இடத்தை பார்க்கறனால தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இருக்கு. கணவன் அல்லது மனைவி 2 பேரும் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவு பிரச்சனைகள் உண்டு. வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நீங்க இந்த காலத்துல நோய் ஏற்பட்டாலும் குணமாகும். பெரிய லெவல்ல கடன் இருந்தாலும் கடன் குறையும். ஆக சனி கடனையும் நோயையும் குறைக்கிறார், ஆனால் வேலையில கை வைக்கிறார். குரு கடனையும் நோயையும் அதிகப்படுத்துறார். அதே சமயத்துல தேவையற்ற வைத்திய செலவுகளை உருவாக்குறார். இங்க ராகு உடல் ஆரோக்கிய குறைவு, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு. இப்படி மாறுபட்ட கிரகங்கள் மாறுபட்ட பலன்களை நம்ம வாழ்க்கையில செஞ்சிட்டு இருப்பாங்க. இந்த காலங்கள்ல எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுக்கோ நல்லா கும்பிடுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்துல சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய நம்மளை படைச்ச பிரம்மாவை நல்லா கும்பிட்டு வாங்க. மற்ற தேவையற்ற பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். இறை அருளால் உங்க வாழ்க்கையில் நல்லதொரு நற்பலன்கள் அமையும். நன்றி, வணக்கம்.